கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மாற்கு பத்து இருபத்தி ஏழு. தேவனாலே எல்லாம் கூடும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றும் தேவனால் எல்லாம் கூடும் என்றும் வேதம் நமக்கு கூறுகிறது. நம்முடைய பிரச்சனைகளை விட நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். நம்மால் கூடாத காரியங்கள் தேவனாலே கூடும். மனுஷரால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். இறங்குகிற தேவனால் எல்லாம் கூடும். நம்மால் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. தேவன் நமக்கு சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது தடைபடுவதில்லை. சிங்கக்கபியில் விழுந்த தானியேலை கர்த்தர் பாதுகாத்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை கர்த்தர் அக்கினி சூளையிலிருந்து பாதுகாத்தார். நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிற தேவனாலேயே எல்லாம் ஆகும். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பலத்தினால் செய்ய முடியாததை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு செய்கிறவராயிருக்கிறார். நமக்கு உதவி செய்வது தேவனுக்கு லேசான காரியம். பிரச்சனை நேரத்தில் நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கும்போது, அவரை நோக்கி கூப்பிடும்போது விசுவாசிக்கிற நமக்கு எல்லாம் கூடும். நம்மை ரட்சிக்க தேவனாலே கூடும். நம்மை விடுவிக்க தேவனாலே கூடும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட போராட்டங்களை நாம் சந்தித்தாலும் அவைகளில் நமக்கு நம்முடைய தேவன் வெற்றியை தருகிறவராயிருக்கிறார். நம்முடைய தேவன் செயலிலே வல்லவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். மத்தேயு பதினேழிலே வாசிக்கிறோம். ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு அவன் மகனுக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட உடனே இயேசு அந்த மகனிடம் இருந்த பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்த இளைஞன் சொஸ்தமானான். நமக்குள் விசுவாசம் இருந்தால் நமக்கு கூடாதவைகளெல்லாம் கூடும்படி செய்வார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் தேவனிடம் நன்மையை கொண்டு வரும். நம்மால் முடியாதவைகள் கூடாதவைகள் எல்லாம் நம்முடைய தேவனாலே கூடும். மார்க் பத்து இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். தேவனாலே எல்லாம் கூடும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.